புரட்சி இதழ் ஆண்டு விழா மற்றும் விருது வழங்கும் விழா கடந்த 29ஆம் தேதியன்று சென்னை டி. நகரில் உள்ள தக்கர் பாபா வித்யாலயா அரங்கத்தில் உள்ள வினோபாமா மண்டபத்தில் காலை 11 மணியளவில் ஆசிரியர் திரு. தா. நாராயணசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக உழவர் பேரியக்க தலைவர் கோ. ஆலயமணி, உழவர் பேரியக்க செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இ. ல. வேலுச்சாமி, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பெ. பக்தவச்சலம், திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் இ. ல. பாண்டியன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலையில் நடைபெற்ற உழவர் பேர் இயக்க மாநாடு சிறப்பாக நடத்தியதற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் அவர்களுக்கு பசுமை புரட்சியாளர் விருது AgniPuratchi இதழின் சார்பில் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழாவில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகர்மன்ற உறுப்பினர் ஆ. ரங்கநாதன் அவர்களுக்கு சிறந்த சமூக ஆர்வலர் விருதும், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திருமதி க. புஷ்பவல்லி சதாசிவம் அவர்களுக்கு திருக்குறள் ஆர்வலர் விருதும், ஜெயங்கொண்டம் தன் ஊதுவத்தி உரிமையாளர் நா. சிலம்பரசன் அவர்களுக்கு உழைப்பால் உயர்ந்தவர் விருதும், புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் கே. வி. சேகர் தர்மா அவர்களுக்கு சிறந்த தொண்டு நிறுவனம் விருதுகள் அரியலூர் மாவட்ட AgniPuratchi இதழ் செய்தியாளர்களால் பரிந்துரை செய்து விருதுகள் வழங்கப்பட்டது. விழாவில் இணை ஆசிரியர் குன்னூர் மாதேஷ்ராஜ், துணை ஆசிரியர்கள் பொறியாளர் செல்வம், ஜி. முருகவேல், பி. சுரேஷ், த. சகாதேவன், கே. மகாதேவன், நிர்வாக ஆசிரியர் நிர்மலா நாராயணசாமி, தலைமைச் செய்தியாளர் நாகராஜ், சட்ட ஆலோசகர் பிரசாந்த் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் செய்தியாளர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான அடையாள அட்டை, தினசரி நாள்காட்டி மற்றும் அஜந்தா சுவர் கடிகாரம் வழங்கப்பட்டது. விழாவில் சென்னை மாவட்ட செய்தியாளர் ராம்குமார், கள்ளக்குறிச்சி செய்தியாளர் த. பாலகிருஷ்ணன், நெல்லை செய்தியாளர் ஏ. சுரேஷ், அரியலூர் செய்தியாளர்கள் கே. எம். கார்மேகம், எம். சின்னமணி, நாகை செய்தியாளர் மணிவண்ணன், சேலம் செய்தியாளர் டி. எஸ். லட்சுமணன், ஈரோடு செய்தியாளர் ரமேஷ், திருவள்ளூர் செய்தியாளர் குமார் மன்னர், கோவை செய்தியாளர் சிவக்குமார், ராணிப்பேட்டை செய்தியாளர் சீனிவாசன், அம்பத்தூர் செய்தியாளர் லிங்கேஷ், செங்கல்பட்டு செய்தியாளர் சேஷாத்ரி, ரிஷிவந்தியம் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி, ஆவடி செய்தியாளர் டி. ஏழுமலை, க. சுகுமார், மேட்டுப்பாளையம் செய்தியாளர் ஜெயராமன், சோளிங்கர் செய்தியாளர் விக்னேஷ், திருத்தணி செய்தியாளர் விஜய், உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் வீரமணி, வந்தவாசி செய்தியாளர் த. பழனிசாமி மற்றும் செய்தி வாசிப்பவர் திருமதி ஆர்த்தி சுரேஷ் மற்றும் புதுகை வரலாறு நாளிதழ் மூத்த செய்தியாளர் ஜோதிராமலிங்கம் உள்ளிட்ட செய்தியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். இறுதியாக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு அளிக்கப்பட்டது. AgniPuratchi செய்திக்காக சென்னை செய்தியாளர் ராம்குமார்.